ஹலோ, வீட்டில் இருக்கட்டும் இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கட்டும், ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பொருள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலி இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு Aroma Diffuser அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம எசென்ஷியல் ஆயில் எதுவுமே சேர்க்காம ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாராலையும் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பொருள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலி இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காம்போ பேக்காக வரும். இந்த Aroma Diffuser and இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு பச்சை கற்பூரம் வரும். ஸோ இந்த பச்சை கற்பூரம் பாக்ஸு செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு 120 150 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வரும். ஸோ இது ரெண்டுமே காம்போ பேக்கில் 350 ருபீஸில் இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பீசஸ் இருக்கும். ஸோ மேலே இருக்க அந்த கப் மாதிரி இருக்குல்ல, அதில் அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பிளக் இன் பண்ணிடலாம். நீங்கள் பிளக் பண்ணதுக்கப்புறமா அந்த மேலே இருக்க அந்த பவுல் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து அந்த கற்பூரம் உருகும். ஸோ நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து ஒரு காம்போ பேக்கில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்கேஸ் பச்சை கற்பூரம் முடிஞ்சிட்டா கூட நீங்கள் நார்மல் கற்பூரம் ஆர் எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் அண்ட் மார்னிங் டைமில் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.